அர்ச்சனா, எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் மாமா, நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன். அப்புறம் இதான் நீ கட்டிக்க போற பையனா? அம்மா செல்ச்சி.
ஆமா, எப்படி இருக்காரு?
ஆ இருக்காரு. அம்மா மாப்பிள்ள எந்த ஏரியா நீங்க?
அண்ணா நகர் சார்.
சார்னு சொல்லாதீங்க, மாமான்னு உரிமையா சொல்லுங்க.
ஓகே மாமா.
அப்புறம் சொக்கான ஏரியால இருந்து வந்திருக்கீங்க, ஆள் வர ரீசெண்டாக இருக்கீங்க. பொண்ணெல்லாம் பார்த்துங்க, ஓகேவா?
ஆ
அப்படியே ஐஸா வச்சு விட்டாரேன். ஓகே பாய், வரட்டா.
ஆ ஆ. ஏறு ஏறு, எல்லாம் நம்ம மாமா தான். இன்னும் இந்த ஏரியாவில் நீ பார்க்க வேண்டிய ஆளுங்க நிறைய இருக்குது. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான்.
பா.
இங்கே பார்த்தல, இதான் எங்கள் மாமா சந்து. இங்கெல்லாம் எங்கள் ஏரியாவில் யாருக்காவது பிரச்சனைனா உடனே ஓடி வந்து நின்றுவாங்க. ஆனால் நீ தான் அண்ணா நகர்ல இருந்துங்கன்னு பக்கத்து வீட்டில் கூட யாரும் தெரியாதுன்ற.
நான் கதவு தட்டினேன், தொறக்கல.
நான் சொல்ல, கீழே தண்ணி இருக்குது பார்த்து வா.
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அக்கா, இதோ நான் கட்டிக்க போறவர் எப்படி இருக்காரு?
வணக்கம் ஆண்டி.
எதை நீ கட்டிக்கிறியா? அப்போ உன் புருஷன் என்ன பண்றது?
இவங்க எப்பயுமே இப்படிதான் ஜாலியா இருப்பாங்களா?
ஆமாடா, அந்த அக்காவோட ஆளுக்கும் அவருக்கும் பிரேக்கப் தான் போ.
இவங்களும் உங்க சொந்தக்காரங்களா?
இது என் சித்தி பொண்ணு, இது எங்க அக்கா பொண்ணு.
ஆ ஓகே.
ம்.
ச்சே, இதே துபாயில இருந்தேன்னா தண்ணிக்கு பதிலு சரக்கு அடிப்பேன். இங்க சரக்கு பதிலு தண்ணி அடிக்கிறேன்.
என்ன சித்தப்பா, நான் ஆளே காணோம்.
ம். ஆத்தா நான் கேட்கணும்.
சரி சரி, எப்போ வந்த துபாயில இருந்து?
தா நேத்தா. ஆமா, இவர் தான் மாப்பிள்ளையா?
ஆமா.
ம், ம்.
எங்கப்பா வேலை செய்யற?
IT company sir.
என்ன கம்பெனி?
அமேசான்.
ஆமா, ஒழுங்கா துட்டு கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் நல்லாவே தராங்க சார்.
ஒழுங்கா துட்டு கொடுக்கலன்னா சொல்லு, துபாயில வேலை வாங்கி தரேன்.
ஆ ஆ சும்மா கடை சித்தப்பா, நீ ஆரம்பிச்சிட்டே உன் துபாய் புராணத்தை.
அட, துபாயில வேலை பார்த்தா நல்லா துட்டு பார்க்கலாமா?
இவனை பேக்கப் பண்ணி நான் துபாய் அமிச்சிட்டு இங்கே டெய்லி நான் யார் லவ் பண்ணின்னு தெரியாது. அதெல்லாம் ஒன்று வேணாம், எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, இவன் என் கூட இங்கே இருக்கட்டும்.
சரி சரி, போயிட்டு வா.
சரி, சித்தியை கேட்டேன்னு சொல்லு.
இனிமேல் குடிக்கவே கூடாது. குடிச்சாலே ஏதாவது பிரச்சனை வருது.
இந்த வருது பாரு எங்க மாமா.
என்ன அர்ச்சு எப்படிக்கிற?
நல்லா இருக்கிறேன். நேற்று என்ன ஊட்டாண்ட ஏதோ பெரிய பிரச்சனையாமே.
அதெல்லாம் விடு, மாப்பிள்ளை இவருதானா?
ம்.
சும்மா பல பலன்னு ஃப்ரெஷ் ஆகுறாரு. மாப்பிள்ள என்ன சோப்பு யூஸ் பண்றீங்க?
Body wash sir.
ச்சே, கம்னு கடை. அவராண்ட போய் அதெல்லாம் கேட்டுனுக்குற, நீயும் பதில் சொல்லுங்கிற அசிங்கமா.
அவரு தான் கேட்டாரு.
ஆ சரிம்மா, ஜோடி பொருத்தம் சூப்பரு, ஆல் the best.
அதெல்லாம் விடு, ஏன் வீட்டு பக்கமே வருதுல்ல?
அத்தை ஏன் கேக்குற? ஏதாவது கேஸை ஈத்து விட்டுறேன்னு உங்க அம்மா வீட்டுக்குள்ளேயே சேர்க்கறது இல்ல.
கரெக்டாக தான் சொல்லியிருக்குது. காலையிலே பல்லு விலகி நீ எங்க போயினுக்குற?
சும்மா லைட்டா போட்டு வரதான்.
திருந்தவே மாட்டல நீயே. இழிப்பு வேற, போய் தொலை. வாடா போலாம்.
அச்சு, என்ன உனக்கு ஏரியா ஃபுல்லா சொந்தக்காரங்களா இருக்காங்க?
ம். ஐய, சொந்தக்காரங்க இல்ல, இவங்களாம் நம்ம Area neighbours.
ம். நெய்பர்ஸா?
ஆ,
எப்படி நீ நெய்பர்ஸ்லாம் மாமா சித்தப்பான்னு சொல்ற?
அது ஒண்ணும் இல்லடா, இந்த ஏரியால நாங்க அப்படியே ஒண்ணு மண்ணுமா பழகிருவோமா, அப்படியே காலப்போக்குல சொந்தக்காரங்களா மாறிடுவோம்.
ஓஹோ!
ம், நல்லா பாத்துக்கோ. நீ என் லவ்ஸ்ல ஏதாவது கதை குத்துனுந்த இந்த ஏரியாவே சேர்த்து உன்னை பொழந்தெத்துருவாங்க.
நான் என்ன கதை கொடுக்க போறேன்? என்ன ஏன் பொழக்கணும்?
உனக்கு எக்ஸ்பிளனேஷன் குத்தே என் ஆயுசு முஞ்சிரும் போல இருக்குடா. எங்க அம்மா சோறாக்கி வச்சுன்னு ரொம்ப நேரமா கூப்பிட்டு நிக்குது, வா போலாம்.
அந்த தெருல மாமா, இந்த தெருல.